வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு மண்டல் பாஜக சார்பாக மண்டல் தலைவர் டி புருஷோத்தமன் தலைமையில் பொங்கல் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. பொங்கல் வைத்த நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் புடவை பரிசாக வழங்கப்பட்டது. வடசென்னை கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு மண்டல் பாஜக சார்பாக மண்டல் தலைவர் டி புருஷோத்தமன் தலைமையில் தைத்திருநாளாம் பொங்கலை முன்னிட்டு பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொங்கல் வைத்த நிர்வாகிகளுக்கு புடவையும் பொதுமக்களுக்கு புடவை மற்றும் கரும்பும் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு காளை மாடுகளுக்கு குங்குமம் வைத்து மாட்டு வண்டியில் ஊர்வலமாக அழைத்து சென்றனர். நிகழ்ச்சி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெய்கணேஷ், மாவட்ட பொருளாளர் சதாசிவம், முன்னாள் மண்டல் தலைவர் SKT Ravi, Mandal துணைத் தலைவர் சி வரதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் பிளாஸ்டிக் குப்பன் நிரஞ்சன், மாநில செயலாளர் தொழில்நுட்ப பிரிவு செல்வகுமார், மாவட்ட செயலாளர் குமார், மாவட்ட செயலாளர் OBC அணி பிரிவு ரமேஷ், மூத்த நிர்வாகி BJP செல்வம், மீனவர் அணி மாவட்ட செயலாளர் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூபாலகிருஷ்ணன், சுரேஷ், OBC அணி பிரிவு பத்மநாபன், SKT Srinivasan, Srinivasa Reddy, 9வது வார்டு குமரேசன், ஸ்ரீனிவாசன், விக்னேஸ்வரன், தமிழ்செல்வன், ரமேஷ்பாபு, 10வது வார்டை சேர்ந்த கீதா மோகன், ரஸ்னா, பாலாஜி, சங்கர், அமுல் Crazy, Soundar, Jennifer, Evangeline, M Karthik, Ravi, Balaji ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் பொதுமக்கள் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. ஏழை எளியவர் அரியணை ஏற வேண்டும் மோடி. எதிரி நாடுகள் பயந்தே ஓட மீண்டும் மோடி. தமிழர் பெருமை உலகம் அறிய வேண்டும் மோடி மோடி. இளம் தலைமுறை கதவு திறக்க மீண்டும் மோடி மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி. உம்பளத்தை காட்ட வந்தியா மேக் இன் இந்தியா, சிறு குறு தொழில் செய்ய வந்தியா ஸ்டார்ட் அப் இந்தியா, பெண்ணுரிமை பேச வந்தியா ஸ்டாண்ட் அப் இந்தியா, வரவு செலவு பார்க்க வந்தியா டிஜிட்டல் இந்தியா. அறிவெனும் ஆயுதம் மோடி, நேர்மையின் மறுபெயர் மோடி, நீதியின் காவலன் மோடி, செங்கோல் நாயகன் மோடி. டிக்கெட்டும் பரவட்டும் பாட்டின் சத்தம், ஈறு வீரம் வேகம் கொண்ட நாட்டின் உச்சம், அவர் நாடு மக்கள் என்று கொட்டும் ரத்தம், மோடி மோடி என்று உலகம் கத்தும். திட்டம் சட்டம் ரெண்டையும் திருத்தினார், தீண்டாமைக்கு தீ வைத்து கொளுத்தினார், ஆசை கனவை தேசத்தில் செலுத்தினார், நாட்டை என்றும் நல் வழி நடத்தினார். சுப்பண்ண பன்னாடு வீடு காடு விவசாயம் விவசாயி நடைபாதை வியாபாரி எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. வேண்டும் மீண்டும் மோடி. அடக்க நினைக்கும் கூட்டம் முன்னால் அடங்கி போகலாமா? ஒடுக்க நினைக்கும் கூட்டம் முன்னால் ஒதுங்கி போகலாமா? விரட்ட நினைக்கும் கூட்டம் முன்னால் மிரண்டு போகலாமா? பதுக்க நினைக்கும் கூட்டம் முன்னால் பயந்து போகலாமா? அல்ல என் மண் என் மக்கள் என்று நடை போடலாமா? அல்ல என் மண் என் மக்கள் என்று நடை போடலாமா? வேண்டும் மீண்டும் மோடி, மோடிஜி. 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 வேண்டும் மீண்டும் மோடி.
வேண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மீண்டும் மோடி. ஏழை எளியவர் அரியணை ஏற வேண்டும் மோடி, எதிரி நாடுகள் பயந்தே ஓட மீண்டும் மோடி, தமிழர் பெருமை உலகம் அறிய வேண்டும் மோடி மோடி. இளம் தலைமுறை கதவு திறக்க மீண்டும் மோடி மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார் மோடி. தாமரை கொடி பிடித்து தமிழவர் துதி படித்து தரணியை ஆள வருகிறார். வேண்டும் மீண்டும் மோடி, மோடி வேண்டும் மீண்டும் மோடி, மோடி வேண்டும் மீண்டும் மோடி, மோடி வேண்டும் மீண்டும் மோடி. பொம்பளத்தை காட்ட வந்தியா மேக் இன் இந்தியா, சிறு குறு தொழில் செய்ய வந்தியா ஸ்டார்ட் அப் இந்தியா, பெண்ணுரிமை பேச வந்தியா ஸ்டாண்ட் அப் இந்தியா, வரவு செலவு பார்க்க வந்தியா டிஜிட்டல் இந்தியா. அறிவெனும் ஆயுதம் மோடி, நேர்மையின் மறுபெயர் மோடி, நீதியின் காவலன் மோடி, செங்கோல் நாயகன் மோடி. கெட்டும் பரவட்டும் பாட்டின் சத்தம், இது வீரம் வேகம் கொண்ட நாட்டின் யுத்தம், அவர் நாடு மக்கள் என்று கொட்டும் ரத்தம், மோடி மோடி என்று உலகம் கத்தும். திட்டம் சட்டம் ரெண்டையும் திருத்தினார், தீண்டாமைக்கு தீ வைத்து கொளுத்தினார், ஆசை கனவை தேசத்தில் செலுத்தினார், நாட்டை.